ஆண்டவருடைய வார்த்தையும் இப்படியாய் சொல்லுகிறது. அதுதான் இந்த பாடலை நாங்கள் கேட்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நண்பனே வந்துடு, இயேசு உன்னை அழைக்கிறார். அருமையானவர்களே, இந்த நாளில எதற்காக இந்த இடத்துல வந்து இயேசுவை குறித்து சொல்லிக் கொண்டு இருக்கிறது என்று சொன்னாக்கா, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் உங்களிடத்துல அறிவித்துக் கொண்டிருக்கிறதுக்கு ஒரே காரணம், ஒரு மனிதனோட வாழ்க்கையில விடுதலை வேண்டும், ஒரு மனிதனோட வாழ்க்கையில சமாதானம் வேண்டும், ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும். இதுதான் இந்த நாளில எதிர்பார்க்கிற ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையில எதிர்பார்க்கிற காரியமா இருக்கிறது. அப்ப அந்த காரியத்தை யார் செய்வார்கள் என்று சொன்னால், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தான் அவர் செய்வார். எப்போது அவர் செய்வார் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ஆபத்து நாளிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீர் என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி. அப்ப நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்து வரும், போராட்டம் வரும், பிரச்சனைகள் வரும், பாடுகள் வரும், கண்ணீர்கள் உண்டு, கவலைகள் உண்டு. இதிலிருந்து எல்லாம் வெளியில நாம் வர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒரே வழி என் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை தான் நீங்க சொந்த ரட்சகராக நீங்கள் அறியும் போது, நீங்க சொந்த ரட்சகராக நீங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை அவரை விசுவாசிக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அருமையானவர்களே, இங்க வந்து நாங்கள் இந்த நேரத்தில் பேசிக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் எங்களுக்கு வேலை வெட்டி இல்லை என்று சொல்லி நீங்க கேட்கலாம். எதுக்காக சென்னையில இருந்து இவ்வளவு தொலைவு வந்து இயேசுவை குறித்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நாங்கள் இருக்கிற பகுதியிலே, நாங்கள் சென்னையில வாசம் நாங்கள் இருக்கிறோமே, அந்த சென்னையிலே நாங்கள் அநேக இப்படிப்பட்ட காரியத்தை போய் சொல்லலாமே, எதற்காக இவ்வளவு தொலைவு நாங்கள் பிரயாசப்பட்டு உங்களை தேடி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட தெய்வம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து யார் என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம், நாங்கள் வணங்குகிற தெய்வம் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வளவு தொலைவில் இருந்து இயேசுவை குறித்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நாங்கள் கையில வைத்திருக்கிற இந்த வேதாகமம் சொல்லுகிறது, காது உள்ளவன் கேட்க கடவான் என்று சொல்லி. நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கலாம், இல்லை வெளியே நின்று கொண்டிருக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு இது என்ன சத்தம் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஒரு 5 நிமிடம் இந்த சத்தம் என்ன என்று சொல்லி உங்கள் காதுகளை இந்த பக்கம் திருப்ப என்று சொன்னால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதங்களும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று சொல்லி. அப்படி எப்படி விசுவாசிக்க வேண்டும் சொன்னால், கர்த்தர் எனக்குள்ளே வந்து விட்டால், இயேசு எனக்குள்ளே வந்து விட்டால், நான் அவருக்குள்ளே வந்து போய் இருக்க என்று சொன்னால் ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார் என்று சொல்லி முதலாவது நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து அப்படி நடப்பேன் என்று சொன்னால் ஆண்டவர் இதோ இங்கு வந்திருக்கிற இடத்துல, இங்கு வந்திருக்கிற எங்களோட வாழ்க்கை எப்படி இயேசு கிறிஸ்து ஒரு மாற்றத்தை கொடுத்தாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் மாற்றங்களை கொடுப்பார், அவர் மகிமையை கொடுப்பார். அவர் ஒருவரே ரட்சகர் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அருமையானவர்களே, எப்படியாக நாங்கள் வேதத்தில் சகேயு ஒன்று மனிதன் உண்டு. அந்த சகேயு ஒன்று மனிதன் யார் என்று சொன்னால் அவன் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர். அதை லஞ்சம் வாங்குற துறையில, இன்கம் டேக்ஸ் ஆபீசர், அவர் லஞ்சம் வாங்குற துறையில அவன் வேலை செய்கிறான். அப்போது அவன் ஏன் அவன் வந்து இயேசு கிறிஸ்து யார் என்று சொல்லி அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் என்ன பண்ணினா, நாங்கள் இதோ இந்த இடத்துல வந்து எப்படி ஒரு சிறு கூட்டமாய் கூடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவரோடு கூட ஜனங்களும் ஒரு வீதி வீதி வழியாக அவர் நடந்து போகும்போது அந்த இடத்துல ஒரு சகேயு என்ற மனிதன் அவர் என்ன பண்ணாக்கா, அப்ப இயேசு யாரு, எதற்காக இவரு பின்னாடி இவ்வளவு கூட்டம் போய் கொண்டு இருக்குது? நீக்கு பெரிய பெரிய அரசியல்வாதிக்கு பின்னாடி தான் ஒரு கூட்டம் போய் கொண்டிருக்குது. சாதாரண ஒரு மனுஷன் பின்னாடி ஏன் இவ்வளவு கூட்டம் செல்லுகிறது? இவர் என்ன அவ்வளவு பெரிய தலைவரா? இவர் யார் என்று சொல்லி அந்த சகேயு என்ற மனிதன் அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை தெரிந்து கொள்ள வேண்டும், அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் என்ன பண்ணுகிறானா, அவனுக்கு இயேசு அந்த கூட்டத்துக்கு முன்னாடி குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு மரத்து மேல அவன் ஏறிக்கொண்டு அவன் இயேசுவை நோக்கி பார்க்கிறார். அருமையானவர்களே, எதற்காக இயேசுவை அந்த மரத்து மேல போய் பார்க்கணும்னு சொன்னால், அந்த சகேயு என்ற மனிதன் அவன் குள்ளமான ஆனபடியாலே அந்த கூட்டத்தில் இயேசு யார் என்று அவனுக்கு தெரியவில்லை. அதனால அவன் ஓடி போய் ஒரு மரத்து மேல ஏறிக்கொண்டு இயேசுவை பார்க்கிறார். இயேசுவை தான் இயேசுவை அவர் சகேயு என்ற மனிதன் பார்க்கிறார். ஆனா சகேயுவுக்கு தெரியாது இயேசு என்னதான் தேடி வரார் என்று. அந்த சகேயு என்ற மனிதன், அந்த பாவியா இருக்கிற மனிதனுக்கு தெரியாது இயேசு என்னை தேடி வரா என்று சொல்லி. ஆனா சகேயு நினைச்சுக்கிறார், இயேசு எப்படிப்பட்டவரோ, இயேசு எதுக்காக இவர் பின்னாடி இவ்வளவு கூட்டங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறதோ என்று சொல்லி அவன் அறிந்து கொள்ள வேண்டும், இயேசுவை தெரிந்து கொள்ள வேண்டும், இயேசுவை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் அந்த மரத்து மேல ஏறி போய் உட்கார்ந்து கொண்டு பார்க்கிறான். அவன் அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நாங்கள் ஆராதிக்கிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இந்த வானத்தையும் பூமியும் படைத்தவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் சகலத்துக்கும் அதிகாரம் உள்ளவர், அவர் சகலத்தையும் சிருஷ்டித்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த மனிதனிடத்தில் போய் அண்ணாந்து பார்த்து, சகேயுவே இன்று இறங்கி வா, இன்னைக்கு நான் வீட்டில் தங்க போகிறேன்னு சொல்லுகிறார். அப்ப அந்த சகேயுன்ற மனிதனுக்கு ஒரே சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு கேள்வி வருது, என் வீட்டில் இயேசு கிறிஸ்து வந்து தங்குறதுக்கு நான் ஒரு பரிசுத்தமானவில்லையே, நான் ஒரு பாவியா தானே இருக்கிறேன், இந்த பாவியக்கு அந்த பாவி வீட்டில் எதற்காக இயேசு வர வேண்டும் என்று சொல்லி அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். ஆனா வேதம் சொல்லுகிறது, நாங்கள் கையில வைத்திருக்கிற இந்த வேதாகமம் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்கத்தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார் என்று சொல்லி அருமையானவர்களே, அப்ப பாவியா இருக்கிற சகேயுவை தேடித்தான் இன்றைக்கு இயேசு போயிருக்கிறார். அதே போலதான் இன்றைக்கு இங்க வந்திருக்கிற நோக்கம், எல்லாருடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்கள் உண்டு, பலவிதமான பிரச்சனைகள் உண்டு, பலவிதமான போராட்டம், பலவிதமான சஞ்சலங்கள் உண்டு. இதில் இருந்தெல்லாம் வெளியே வர வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு ஒரு கூட்டம் நீக்கி உங்களை தேடி வந்திருக்கிறது. அருமையானவர்களே, நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் சொன்னால், நீங்கள் எப்படியாச்சும் விடுதலை பெற வேண்டும், எப்படியாச்சும் விடுதலை பெற வேண்டும். பலவிதமான தீய கட்டில் இருப்பீங்க, பலவிதமான சாபத்தில் இருப்பீங்க, பலவிதமான பாவத்துக்குள்ள இருப்பீங்க, பலவிதம் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காம போயிருக்கு. இந்த காரியம் நடக்க ஏன் நடக்கல என்று சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இப்ப இந்த பாவத்தில் இருந்து, சாபத்தில் இருந்து, பலவிதமான போராட்டத்தில் இருந்து வெளியே வர வேண்டும். அதிலிருந்து விடுவிக்கிறவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்பதை இந்த இடத்துல சொல்லும்படியாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை அங்கிருந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்து இயேசுவை குறித்து அறிவிக்க எங்களை கொண்டு வந்திருக்கிறார். இயேசுவை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சகேயு என்ற மனிதனுக்கு அந்த சொன்ன இல்லையா, அந்த பாவியா இருக்கிற மனிதன் வீட்டில் எதற்காக இயேசு போனார்? இயேசு யார்? ஒரு பாவமும் அறியாதவர், அவர் பரிசுத்தம் உள்ள தெய்வம், அவர் பரிசுத்தமானவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படிதான் நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்குள்ள அவர் கிரியை செய்கிறார். அப்ப அந்த பரிசுத்தமுள்ள இருக்கிற தெய்வம், பரிசுத்தமாக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, பரிசுத்தமா வாழ்கிற ஆண்டவராக கடவுளாக இருக்கிற இயேசு கிறிஸ்து எதற்காக அந்த பாவியின் மனிதனை தேடி போக வேண்டும்? ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், ஒரு மனிதன் சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், ஒரு மனிதன் தீய கட்டிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அன்றைக்கு சகேயோட வீட்டுக்கு ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து போனார். அப்ப அந்த சகேயுக்கு ஒரே சந்தோஷம். அப்ப இந்த பாவியை தேடி இயேசு வந்தார் சொன்னார். அப்ப அந்த வீட்டுக்கு வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி. எதற்காக அந்த ரட்சிப்பு வார்த்தை சொல்லுகிறது சொன்னால், அந்த பாவியா இருக்கிற மனிதனை இயேசு தேடி போகும்போது அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை வருகிறது. அவன் பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறான், பலவிதமான சாபத்திலிருந்து விடுதலை பெறுகிறான், பலவிதமான தீய காரியத்திலிருந்து விடுதலை பெற்று, நான் இவ்வளவு நாளாக இந்த நாள் வரை நான் பாவத்தில் வாழ்ந்து வந்து இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ள ஒரு ஒப்புரவாகி அவர் நல்ல மனிதனாக வாழ ஆண்டவர் கிருபை தருகிறார். அருமையானவர்களே, அதே போலதான் இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து குறித்து இந்த இடத்துல சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த சகேயுவோட வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வந்தது போல, சகேயுவோட வாழ்க்கையில ஒரு அற்புதங்கள் நடந்தது போல, சகேயுவோட வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை காணப்பட்டது போல, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வேண்டும், ஒரு சமாதானம் வேண்டும், ஒரு விடுதலை வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற நன்மைகளை நீங்க பெற்று வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த நாளிலேயாச்சு இயேசு கிறிஸ்து யார், இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், எதற்காக இந்த உலகத்து வந்தார், யாருக்காக இந்த உலகத்துக்கு வந்தார், அந்த வந்த நோக்கம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறதுலாம் ஒன்றுதான் அருமையானவர்களே. அவர் கேட்கிறதுலாம் நீங்க வைத்திருக்கிற சொத்தை கேட்கல, உங்க பணத்தை கேட்கல, உங்க ஆஸ்தியை கேட்கல, உங்க அந்தஸ்தை கேட்கல. அவர் கேட்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், மகனே மகளே, உன் இருதயத்தை மட்டும் எனக்கு கொடு என்று சொல்கிறார். அந்த இருதயம் எதுக்கு என்று சொன்னால் அந்த இருதயத்துக்கு தான் பலவிதமான பாவ எண்ணங்களும் பலவிதமான தீய காரியங்களும் பலவிதமான தீய வழிகளும் நடக்கிறதுக்குரிய அந்த இருதயத்திலே இயேசு வந்து விட்டார் என்று சொன்னால் அது பரிசுத்தப்படும். அப்ப உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வரும். சகேயுவு தன் வாழ்க்கையை இயேசுவிடத்தில் ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவன் ஒரு புது மனிதனாக மாற்றப்பட்டான். அதே போல இந்த இடத்த பகுதியில் வாழ்கிற நீங்களும் இயேசுவுக்காக உங்கள் இருதயத்தை கொடுப்பீங்க என்று சொன்னார். இயேசுவுக்காக உங்கள் இருதயத்தை அர்ப்பணிக்க சொன்னார். இயேசுவுக்காக உங்கள் இருதயத்தை கொடுத்து அவர் ஒருவரே மெய்யான ரட்சகர் என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். உங்கள் இருதயத்தை ஆண்டவர் பக்கம் திருப்புங்க. இனி காலம் செல்லாது அருமையானவர்களே, கடைசி காலத்துக்குள்ளாக வந்திருக்கிறோம். எது எப்போது என்ன நடக்குமோ என்று தெரியாது. அப்படிப்பட்ட இந்த நாளிலாச்சு இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளுங்க. இயேசு ஒருவர் தான் மெய்யான தெய்வமும் மெய்யான ரட்சகர் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு வாழ்வீர்கள் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவது போல அவர் உங்களையும் மாற்ற வல்லவராக இருக்கார். இங்கு வந்திருக்கிற எங்களுடைய பாவங்களை மன்னித்தது போல அவர் உங்களுடைய பாவங்களை மன்னித்து அவர் உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு நாளைக்கு மரணம் ஒன்று வரும். அந்த மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த வாழ்க்கைக்கு இந்த நாளிலேயாச்சு உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்கும் போது, உங்கள் இருதயத்தை அர்ப்பணிக்கும் போது சகேயுவோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தது போல அவர் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம், இந்த இடத்துல வந்து நான்